ஒரு பெரிய விவாதமாச்சு. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, இந்த ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பெரிய விவாதமாச்சு. அதனால இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் எல்லாம் உட்கார்ந்து ஒரு விவாதம் ஆரம்பிக்கிறாங்க. அந்த விவாதத்துல தான் ஒரு முக்கியமான விஷயம் நடக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா,
கேட்டேன். நீங்க தானே ஆர்டர் போட்டிருக்கீங்க, இந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தது நீங்க தான் மிஸ்டர் பிரபாகரன் ஐஏஎஸ். நீங்க அந்த கோவில போய் ஒரு வாட்டி பார்த்தீங்களா? உங்க கூட இருக்கிறவங்க எஃப்ஐஆர் இருக்கு. நான் பாட்டு எஃப்ஐஆர்ல அவங்க இருக்காங்க, அவங்க எப்படி அந்த மேடையில உட்காராங்கன்னு எனக்கு தெரியல.
இல்ல, ஒரு நிமிஷம் சார்.
இருங்க, நீங்க பேசுங்க, அது அது அவங்க அது உங்களோட இஷ்டம். நான் நீங்க உட்கார்றது உங்க இஷ்டம். ஆனா என்னுடைய அப்செக்ஷனை நான் சொல்றேன். அவங்க ஒரு குற்றத்துல, ஒரு சிலை கடத்தல் குற்றத்துல அவங்க இருக்காங்க. அவங்க உட்கார்றது எனக்கு ஆட்சேபனை இருக்கு. ஏன்னா எனக்கு நீதி கிடைக்காது இங்க.
இந்த அதிகாரி இந்த அதிகாரி வந்து அந்த அந்த டிஸ்கஷன்ல வந்து உட்கார்றாங்க. அதாவது அந்த விவாதத்துல எப்படி இந்த சொத்துக்கள் கைமாறுது, எதன் அடிப்படையில் கைமாறுது, அதனுடைய நிலப்பரப்பை ஏன் இவ்வளவு குறைச்சு மதிப்பிடுறீங்க அப்படின்னு ஒரு முக்கியமான விவாதத்துல இந்த அதிகாரி வந்து உட்கார்றாங்க. இந்த அதிகாரி வேற யாரும் கிடையாது, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கைது செய்யப்பட்டது. இவங்க தான் துணை அறநிலைத்துறைக்கு கூடுதல் ஆணையரா இருந்தவங்க. இவங்க பேரு திருமகன். இவங்களதான் கைது பண்ணாங்க. எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, இவங்களை கைது பண்ணது கபாலீஸ்வரர் கோயில்ல இருந்து சிலையை திருடிட்டாங்க, திருடி வித்துட்டாங்க. அந்த இதுல கைது பண்ணது யாரு? இந்த அம்மாவை கைது பண்ணாங்க. இந்த அம்மா பேர் என்ன? திருமகள். நல்ல பேரு போங்க.
ஒண்ணு, அதனால அவங்க இருக்க முடியாது இடத்துல. என்னுடைய அப்செக்ஷன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது முறையா. அவர் பக்கத்துல இருக்கவர் யாருன்னு எனக்கு தெரியாது, அவரால் சொல்ல முடியும், எனக்கு தெரியாது.
அவர் டிஆர்ஓ.
இல்ல.
இந்த அம்மாவை எது கைது பண்றாங்க? சிலையை திருடி வித்ததுக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதுதான் இந்து அறநிலைத்துறைய லட்சணம். இதனுடைய பெரும்பாலான அதிகாரிகள் உள்ள இருக்கிறது இங்க அந்த கோவில வச்சு எந்த அளவுக்கு நம்ம எப்படி சம்பாதிக்கலாம், அந்த கோவில வச்சு நாம எந்த அளவுக்கு ஆட்டையை போடலாம், இப்படிதான் நிறைய பேருமே இருக்காங்க. அதாவது பயபக்தியோ தெய்வ பக்தியோ இருக்குமா தெரியல, அத ஒரு துறை. இப்ப விஓ தாசில்தார் மாதிரி இவங்களும் உள்ள வந்து உட்கார்ந்தாச்சு, நம்ம துறை சார்ந்து நம்மளை எவ்வளவு எவ்வளவு அடிக்க முடியும், இதுதான் இவங்க திட்டமா இருக்குது. கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய சிலையை திருடி வித்ததுக்காக கைது செய்யப்பட்ட இந்த நபர் அங்க என்ன வேலை?